ஹாய், எனது உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ சென்ற காணொளியின் தொடர்ச்சியை உங்களுக்கு பகிர்ந்தளிக்க இருக்கிறேன். வாருங்கள், காணொளிக்கு போகலாம். இந்த காணொளிக்கு முதன் முதலாக வந்திருப்பவர்களானால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் தாருங்கள். வாருங்கள், காணொளிக்கு போகலாம். வணக்கம்.
Next stop, Malden Center. Doors will open on the left. Approaching Wellington. Change here for bus connections. Assembly. Doors will open on the left.
Left. Change here for bus connections.
இந்த மேஸ் சப்வேல வந்து நாலு லைன் இருக்குது. சொன்னால் orange line, green line, red line, blue line சொல்லி ஒரு ஒரு பகுதிக்கும் போகிறதுக்கு பிரித்து விட்டுருக்கிறார்கள்.
Approaching Community.
நான் இப்போ போகிறது ஒரேஞ்ச் லைன். இனி வரும் நாட்களில் மற்ற லைன்களை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துவேன். ஓகே,
Approaching station. Doors will open on the right. Change here for the Green Line, bus connections, the commuter rail.
இத்துடன் இந்த காணொளியை முடித்துக் கொள்ளுகிறேன். அடுத்த காணொலியை உங்களுக்கு வெகு விரைவில் தர இருக்கிறேன். வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.